உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் இன்றைய நாள் எப்படி இருக்கும், தீப ஒளி சொல்லும் ஆருடத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நாம் இஷ்ட தெய்வத்தை வேண்டி அழைக்கும் முறை எது, இறைவனுக்கு சாஸ்திர முறைப்படி நைவேதனம் தருவது எப்படி, அதுவும் வேத மந்திரங்கள் எதுவும் தெரியாத எளிய பக்தர்கள் எப்படி இறைவனுக்கு நைவேதனம் தருவது, பசியில் உள்ளவர்களுக்கு அன்னதானம் தந்தாலே அது இறைவனுக்கு தந்தது போல தாங்க. இருந்தாலும் உணவுப் பொருட்களை நமக்காக படைத்த இறைவனுக்கு நாம் நன்றியை காணிக்கையாக்கும் விதமாக நம் வசதிக்கு ஏற்ப உணவு தயாரித்து படைத்து மந்திரங்கள் எதுவும் சொல்ல தெரியாத எளிய பக்தர்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதுக்கு என்ன வழின்னு யோசித்தார்கள் மகரிஷிகள். பிரம்மதேவனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பகவானுக்கும் ஜோதி வடிவமாக காட்சி தந்தார் ஈசன். அதனால் அக்னியில் உணவை சமர்ப்பித்தாலே அதை அக்னி தேவன் அந்த உணவை இறைவனுக்கு சமர்ப்பிப்பார் என்பதை உணர்ந்து அந்த யாகத்தீயில் காய், கனி, பழம், பூக்கள், அன்னம் போன்றவற்றை யாகத்தீயில் சமர்ப்பிக்கின்றார்கள் மகரிஷிகள். அதனால் தாங்க கோவில்களில் யாகம் நடக்கும் பொழுது அதில் பக்தர்களாகிய நமது பங்கும் இருக்க வேண்டும். அதற்கு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்களை நம் வசதிக்கு ஏற்ப தர வேண்டும். அந்த யாகத்தீயில் நாம் அர்ப்பணிக்கும் பொருட்களை இறைவனிடம் செலுத்துவது அக்னி என்ற நெருப்பின் பொறுப்பு. அத்தகை மகிமை வாய்ந்த அக்னியை நமது வீட்டின் பூஜை அறையில் சுவாமி படத்தின் முன் தீபமாக ஏற்றப்பட்டு ஜொலிக்கும் பொழுது அந்த இல்லத்திற்கு எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காது. அத்துடன் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். புது வீடு புகும் பொழுது பழைய வீட்டில் இருந்தோ அல்லது புது வீட்டின் அருகில் இருக்கும் ஆலயத்தில் இருந்தோ தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியோடு புது வீட்டிற்கு செல்வார்கள். இதனால் அந்த புது வீட்டில் நமக்கு தெரியாமல் அதுவரை இருந்த துஷ்ட சக்திகள் தீப ஒளியின் வழியாக ஸ்ரீ மகாலட்சுமியையும் அன்னை சக்தி தேவியையும் கண்டு பயந்து விலகும். புது வீட்டில் சுபிட்சங்கள் நடக்கும். விளக்கின் தீப ஒளி கிழக்கோ அல்லது வடக்கு திசையை நோக்கித்தான் இருக்க வேண்டும். தெற்கையோ அல்லது மேற்கையோ நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது, குடும்பத்திற்கு ஆகாது. ஆனால் குத்து விளக்கின் ஐந்து முகமாக தீபம் எரிகின்றதால் குத்து விளக்குக்கு இந்த சாஸ்திர முறை பொருந்தாது. சரிங்க, இந்த தீப ஜோதிடத்தில், அதாவது தீபத்தை பார்த்து ஆருடம் சொல்லலாம்னு சொன்னீங்களே, அது எப்படின்னு கேட்கிறீங்களா? தினமும் தங்களுடைய ராசி பலனை பார்க்கும் ஆவல் பலருக்கு இருக்கிறதுங்க. இன்றைய நாள் எப்படி இருக்கும், இனிய நாளாக அமையுமா என்று ராசி பலனை பார்த்துத்தான் தங்களுடைய வேலையை தொடங்குவார்கள் சிலர். அதே போலவே நமது வீட்டில் பூஜை அறையில் உள்ள தீப ஜோதியை பார்த்தே இன்று நாம் தொடங்கும் செயல் எப்படி இருக்கும் என்பதை அறியலாமுங்க. தீப ஆருடம் பார்ப்பதற்கு முன்னதாக சுத்தமாக குளித்துவிட்டு நல்ல உடை அணிந்து நெற்றியில் திருநீரோ அல்லது குங்குமமோ வைத்து அல்லது சந்தனம் வைத்து கொண்டு இஷ்ட தேவதையை மனதுக்குள் நினைத்து வரவழைத்து வணங்கி பூஜை அறையில் சுவாமி படத்தின் முன் விளக்கு ஏற்றி இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். பிறகு நீங்கள் நினைத்த காரியத்தை மனதால் நினைத்து கொண்டு மற்ற தெய்வங்களையும் முன்னோர்களையும் நினைத்து வணங்க வேண்டும். நீங்கள் ஏற்றிய தீப விளக்கை ஜோதியை பார்க்க வேண்டும். அந்த தீப ஜோதி ஆடாமல் அசையாமல் அப்படியே சுடர்விட்டு எரிந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியாக அமையும். வலது பக்கமாக தீப ஜோதி அசைந்தால் அன்றைய தினம் நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். அந்த வேலையை முடிப்பதற்கு சிலர் உங்களுக்கு உதவ வருவார்கள். இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சமாவது இருக்கும். தீப ஜோதி தெரித்து தெரித்து எரிந்தால் தடங்கள் ஏற்படும். அந்த தடங்கள் உங்கள் நன்மைக்குத்தான் என்பதை பிறகு நீங்கள் உணர்வீர்கள். தீப ஜோதி அணைந்து விட்டால் பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க நேரும். தீப ஜோதி ஒரு நிலையாக இல்லாமல் அங்கும் இங்கும் அசைந்தால் அன்றைய தினம் உங்கள் காரியத்தை செய்யாமல் தள்ளி வைப்பதே நல்லது. ஏனென்றால் நீங்கள் அந்த காரியத்தை செய்தால் நிச்சயம் அலைச்சலை தான் தரும். தீப ஜோதி ஒரே நிலையாக சுடர் விட்டு எரிந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இந்த தீப ஆருடத்தை நம் முன்னோர்கள் அனுபவத்தில் அறிந்து கூறியது. அந்த காலத்தில் அரசர்கள் போர்க்களத்திற்கு செல்லும் முன்னதாக தங்களுடைய ஜாதகத்தை பார்த்து வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்று ஆராய்வார்கள். அதே போல இந்த தீப ஆருடத்தையும் சில அரசர்கள் கடைபிடிக்கும் வழக்கம் இருந்ததுங்க. நம்பிக்கையுடன் இறைவனை வணங்கி இந்த தீப ஆருடத்தை பார்த்து பயன்பெறுங்கள். நடப்பதைத்தான் நாம் முன்பே அறிகின்றோம். சில சமயத்தில் நமக்கு சாதகமாக இந்த தீப ஆருடம் இல்லை என்றால் நமது நலனுக்காக இறைவன் செயலாக இருக்கும். தீப ஒளியை ஐந்து நிமிடம் தொடர்ந்து பல நாட்கள் பார்த்து வந்தால் உடலுக்குள் தெய்வீக சக்தி உண்டாகும், நினைப்பது நடக்கும்.
ஆனால் தீப ஒளியை பார்க்கும் பொழுது எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. மனம் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த நேரமும் இறைவனை நினைத்து வந்தால் இந்த தீப ஒளி ஆருடம் எந்த நாளும் நமக்கு சாதகமாக இருக்குமுங்க. தீபஜோதி ஆருடத்தை பற்றி விரிவா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.